வணக்கம். Thamizhum Dravidamum உங்களை வரவேற்கின்றது. நாம் கடந்த பதிவுக்கு முந்தைய பதிவில் கடைச்சங்கத்திற்கு முந்தைய பாண்டிய மன்னர்களை குறித்து பார்த்துக் கொண்டிருந்தோம். ஒரு முக்கியமான பதிவை வெளியிட வேண்டியிருந்ததனால் சென்ற பதிவில் நாம் அந்த இதை நிறுத்திவிட்டு வேறொரு பதிவை வெளியிட்டோம். அது ஒரு தொடர்ச்சியை நிறுத்துவதாக அமைந்தாலும் வரலாற்றை நாம் வெறுமனே தெரிந்து கொள்ளாமல் அந்த வரலாறு நமக்கு என்ன பாடம் புகட்டுகின்றது என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டு இருக்கின்றோம். அப்பொழுதுதான் வரலாற்றை நாம் உண்மையாக கற்றறிந்தவர்களாக உணர்வோம். அப்படி ஒரு சம்பவமாக நான் அதை நினைத்தனால்தான் அந்த பதிவை, அந்த மும்மொழி கொள்கை பற்றி அந்த பதிவை பதிவு செய்திருந்தேன். இப்பொழுது நாம் முன்பு விட்டிருந்த அந்த பாண்டிய மன்னர்களின் வரிசையை மீண்டும் தொடர்வோம். நாம் நம்முடைய முந்தைய பதிவில் கடைச்சங்கத்திற்கு முந்தைய பாண்டியர்கள் இருவரை குறித்து பார்த்திருந்தோம். அவர்களை குறித்து தான் வரலாறு சரியாக கிடைத்திருந்தது. இப்பொழுது கடைச்சங்கத்தில் வாழ்ந்த பாண்டிய மன்னர்களை குறித்து நாம் பார்ப்போம். இந்த பதிவில் நாம் இரண்டு கடைச்சங்கத்து பாண்டிய மன்னர்களை குறித்து பார்ப்போம். இவர்களில் முதலாமானவர் முடத்திருமாறன். நாம் ஏற்கனவே சங்கங்களை குறித்து பார்த்தபோது நாம் படித்திருந்தோம், இந்த முடத்திருமாறன் தான் கடைச்சங்கத்தை நிறுவிய முதல் மன்னன் என்று. இந்த முடத்திருமாறன் பஃறுளி ஆற்றிற்கும் தாமிரபரணி ஆற்றிற்கும் இடையில் உள்ள பகுதியான கபாடபுரத்தை தலைநகராக கொண்டு இடையில் உள்ள பகுதியை ஆண்டவன் என்று குறிப்பிடுகின்றனர். இவன்தான் இடைச்சங்கத்தின் கடைசி அரசன். அதாவது கபாடபுரம் கடல் கொள்ளும் பொழுது இவன் அங்கிருந்து வெளியே வந்து மணலூர் என்ற ஊரில் ஒரு ஆட்சி அமைத்து பின்னர் அங்கிருந்து மதுரை நகர் சென்று மதுரை நகரை புதுமையாக நிறுவி முழுமையான ஒரு பெரிய நகரமாக்கி அங்கு கடைச்சங்கத்தை நிறுவினான் என்பது இவனை பற்றிய வரலாறு. இந்த முடைத்திருமாறன் தான் அதாவது இரண்டாம் சங்கத்தின் கடைசி அரசன், மூன்றாம் சங்கத்தின் முதல் அரசன். இந்த முடத்திருமாறனை பற்றி நாம் இன்னும் தெரிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு விஷயம் என்றால், இவன் தமிழ் சங்கத்தை நிறுவிய அரசன் மட்டுமன்று, இவனே ஒரு தலைச்சிறந்த தமிழ் கவிஞன். பாலைத்திணையிலும் குறிஞ்சித்திணையிலும் இணைந்து இவன் பாடல்கள் பல பாடியிருக்கின்றான். இவன் பாடிய இரண்டு பாடல்கள் எட்டு தொகை நூல்கள் ஒன்றான நற்றிணையில் இடம்பெற்றிருக்கின்றது. இவனுக்கு இவனுடைய பெயர்தான் ஒன்றிற்குரிசல் என்று அந்த நற்றிணையில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இவன் மிகச்சிறந்த புரவலனாகவும் ஒரு சிறந்த புலவனாகவும் இருந்து தமிழுக்கு அருந்தொண்டாற்றியிருக்கின்றான். அடுத்து நாம் பார்க்கக்கூடிய இரண்டாவது பாண்டிய மன்னன் பாண்டியன் மதிவாணன். இந்த பெயர் நாம் அனைவருக்கும் ஏற்கனவே தெரிந்திருக்கும். இந்த பாண்டியன் மதிவாணனும் ஒரு புரவலனாக மட்டும் இல்லாமல் ஒரு புலவனாகவும் இருந்து ஒரு பாடல்கள் புத்தகத்தையும் எழுதியிருக்கிறான் என்பதுதான் இவனை பற்றிய வரலாறு. மதிவாணிய மதிவான நாடகத்தமிழ் என்ற நூலை எழுதியவன் இந்த பாண்டிய மன்னன் மதிவாணன் தான்.
அதாவது சிலப்பதிகாரத்திற்கு பல உரைகள் உண்டு. அதில் மிக முக்கியமான உரையாக கருதப்படுவது அடியார்க்கு நல்லார் எழுதிய உரை. இந்த அடியார்க்கு நல்லார் தான் எழுதிய உரையில் ஐந்து புத்தகங்களை மேற்கோள் காட்டுகின்றார். அதில் ஒன்று இந்த பாண்டியன் மதிவாணன் எழுதிய நாடகத்தமிழ் பற்றிய உரை. அத்துணை சிறந்த தமிழ் திறமை வாய்ந்த ஒரு மன்னனாக முன்னிருந்திருக்கின்றான். வாழ் வலிமை மட்டுமில்லாமல் அறிவு வலிமையும் படைத்து தமிழ் மீது அசையாத பாசமும் ஆழமான நட்பும் கொண்டிருந்திருக்கிறான் என்பது நம்மால் உணர முடிகின்றது. இவன் எழுதிய அந்த பா அந்த பாண்டிய மதிவான நாடகத்தமிழ் என்ற புத்தகம் வெண்பாவில் அமைந்திருந்ததாக கூறுவர். இப்பொழுது அது கிடைக்கப்பெறவில்லை. நாம் முன்பு கூறியிருந்தது போல குலத்திருமாறன் தான் ஒரு கடை சங்கத்தை நிறுவியவன். அவன் அவன் எழுதிய அவன் எப்படி நற்றிணையில் இரண்டு பாடல் எழுதினானோ அதே போல் இந்த பாண்டியன் மதிவாணனும் மதிவான நாடகத்தமிழ் என்ற நூலை எழுதி தமிழுக்கு அருந்தொண்டாற்றி இருக்கின்றான். ஆனால் அந்த மதிவான நாடகத்தமிழ் என்ற அந்த நூல் இன்றளவு நமக்கு கிடைக்கப்பெறவில்லை. நாம் அது அடியார்க்கு நல்லார் உரையிலேயே அதன் மேற்கோளை நாம் பார்க்கின்றோம். இதுவே இந்த இரண்டு பாண்டிய மன்னர்களின் வரலாறு. மீண்டும் ஒரு பதிவில் அடுத்த பாண்டிய மன்னர்களை குறித்து பார்க்கும் வரை உங்களிடம் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.